ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, 8th ஸ்டாண்டர்டோட சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து new book plus old book வந்துட்டு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து முன்னாடியே வீடியோவை டீச் பண்ணி போட்டாச்சு 6th to 12th வரைக்குமே. இப்போ வந்துட்டு தனித்தனியாக நான் வந்துட்டு PDF கொடுத்துருக்கேன். 6th கொடுத்துருக்கேன், 7th கொடுத்துருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8th ஸ்டாண்டர்டோட PDF video. இந்த வீடியோக்கு கீழே டெலிகிராம் சேனலோட லிங்க் வச்சுருக்கேன். நீங்கள் போய் இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலில் போயிட்டு அந்த PDF வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐ மீன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நோட்ஸ் எடுத்து படிக்கிறதா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து 9th standard, 8th standard, இப்போ 8th standard போட்டுருவேன். 9th, 10th, 11th, 12th இப்படி வந்து ஒவ்வொன்றா வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ கண்டினியூ நம்ம வீடியோஸை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்களுக்கு ஃபுல் நோட்ஸ் என்னோடதை கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபுல் நோட்ஸுமே தமிழ் நோட்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்துட்டு வாட்ஸ்அப் லிங்க் வச்சுருக்கேன். அந்த லிங்கை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி என்னோடய வீடியோ PDF வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே ஃப்ரீன்னு நினச்சிடாதீங்க. சம் காஸ்ட் வந்து உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி சம் காஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா என்னோடய 6 மாதம் உழைப்பை வந்துட்டு நான் யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க விரும்பலை. அதே சமயம் யாரும் வந்து கட்டாயம் வாங்குங்க அப்படின்னு நான் கம்பல்ஷனும் பண்ணல. யாருக்கு நேரம் இருக்குதோ அவங்க வந்து நோட்ஸ் எடுத்து படிங்க. யாருக்கு டைம் இல்லையோ அவங்க வந்து வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது கொஞ்சமாவது நம்ம செலவு பண்ணால் தான் அதுக்குண்டான எஃபோர்ட்டை நம்ம வந்து போடுவோம். நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டேன் அப்படின்னா அதோடய வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு தான் வந்து அந்த சம் காஸ்ட்டுமே அது வந்து உங்களோட யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். வேணும்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி தமிழுக்கு உண்டான சிலபஸ் வைஸு ஃபுல் வீடியோவும் வேணும், ஃபுல் பிடிஎஃப்பும் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு பிடிஎஃப்லாம் வேண்டாம் அப்படின்னா ரெகுலராக சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நான் கொடுத்துட்றேன் டாபிக் வைஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.